கள்ளச்சாராயம் என்னதான் நடந்தது? கள்ளச்சாராய விற்பனை தொடர்வது எங்க? திருவண்ணாமலை, திருப்பத்தூர் மாவட்டத்தின் ஜவ்வாது மலை, கள்ளக்குறிச்சியின் கல்வராயன் மலை ஆகிய பகுதிகளில் கள்ளச்சாராயம் உற்பத்தி செய்யப்பட்டதாக பல முறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலும் கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக ரெய்டு நடத்தப்பட்டு கன்னியாகுமரி உட்பட சில இடங்கள்ல கைது நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. இது தவிர விழுப்புரம், கடலூர், அரியலூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் அடிக்கடி கள்ளச்சாராயம் தொடர்பான ரெய்டு நடத்தப்பட்டும் கைதும் நடக்கிறது. யார் அதிக போதை தரும் சாராயத்தை உற்பத்தி செய்வது என்ற போட்டியில மெத்தனால் கலந்து விற்கும் நிலை வட தமிழ்நாட்டில் சில இடங்களில் காணப்படுவதாக செய்தியாளர்கள் கூறுகின்றனர். கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் வசிக்கும் அதிக அளவிலான மக்கள் விவசாய தொழிலாளர்களாகவும் தினக்கூலிகளாகவும் இருக்காங்க. விவசாய கூலி வேலை, சுமை தூக்கும் வேலை, பெயிண்டிங், பிளம்பிங், கொத்தனார், சித்தாள், காவலாளி போன்ற வேலைகளை இவங்க நம்பி இருக்காங்க. டாஸ்மாக் கடையில அதிக விலைக்கு மதுபானம் வாங்க முடியாத பொருளாதாரத்துல பின்தங்கிய நிலை இருக்க இவங்க இது போன்ற கள்ளச்சாராயத்தை நோக்கி போறாங்க. இங்க பாக்கெட் சாராயம் ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்திருப்பதாக மரக்காண பகுதியை சேர்ந்த பத்திரிகையாளர் சொல்றாங்க. உடல் உழைப்பு மிகுந்த வேலைகளை செய்யும் தொழிலாளர்கள் உடல் வலிக்காக தினமும் மது அருந்த விரும்புறாங்க. தினசரி முந்நூறு டு நானூறு ரூபாய் சம்பாதிக்கும் ஒரு தொழிலாளி டாஸ்மாக் கடைக்கு சென்று நூத்தி இருபது முதல் நூத்தி ஐம்பது ரூபாய் செலவழிச்சு மதுபானம் அருந்துறதுக்கு விரும்புறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக பாதி விலையில சாராயம் குடிச்சிடலான்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது டாஸ்மாக் கடைகள் இருந்தாலும் கள்ளச்சாராய விற்பனை இன்னும் தொடர பல காரணங்கள் இருக்குங்க. ஒண்ணு, இதோட விலை. ஒரு பாக்கெட் சாராயத்தோட விலை ஐம்பது ரூபான்றதுனால பொருளாதாரத்துல பின்தங்கியவர்களோட விருப்பமா இது இருக்குங்க. மற்றொன்று, காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் எப்பவுமே கிடைக்கின்றதுனால கிராமத்துல உள்ளவங்கெல்லாம் கள்ள சாராயத்தை நோக்கி போறாங்க. கள்ளக்குறிச்சியில இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த கள்ள சாராயம் கிடைப்பதாகவும், அதுவும் ஆட்டோ, இருசக்கர வாகனம் என பலவற்றிலும் வந்து வீட்டிலேயே கொடுத்துட்டு போகும் வழக்கம் இருக்கிறதாகவும் அப்பகுதி பெண்கள் சொல்றாங்க. கள்ளச்சாராயத்தை தடுப்பது தமிழ்நாடு மதுவிலக்கு கலால் பிரிவு காவல்துறையோட பொறுப்புங்க. கல்வராயன் மலை மற்றும் ஜவ்வாது மலையில சாராய ஊழல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்படுவது குறித்து அவ்வப்போது செய்திகள் வந்துட்டு இருக்கும். அதே போல மாவட்ட எல்லைகளிலும் ஆந்திரா, தமிழ்நாடு, புதுச்சேரி, தமிழ்நாடு மாநில எல்லைகளிலும் மதுவிலக்கு கலால் துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வந்தாங்க. இந்த மாதிரி நடவடிக்கையால கள்ள சாராயத்தை முற்றிலும் ஒழிக்க முடியல என்பதை கள்ளக்குறிச்சி சம்பவம் சுட்டி காட்டுதுங்க. சாராய விற்பனை குறித்து காவல் நிலையத்துல புகார் கொடுக்க சென்றாலும் போலீசார் பணம் வாங்கிக்கிட்டு தங்களையே திட்டுவதாக குற்றம் சாட்டுறாங்க கள்ளக்குறிச்சியின் கருணாபுரம் மக்கள். தமிழக காவல்துறை சார்பில் போலீஸ் மற்றும் பொதுமக்களிடையே நல்லுறவை ஏற்படுத்த கிராம காவலர்கள் திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழே பொதுமக்கள் தங்கள் பகுதியில் நடக்கும் பிரச்சனைகள், சந்தேக நபர்களின் நடமாட்டம், கள்ளச்சாராயம் விற்பனை குறித்து புகார் அளிக்க ஊக்கம் அளிக்கப்பட்டது. கள்ளச்சாராயத்தின் ஆபத்துகள் குறித்தும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு அளிக்கப்பட்டது. ஆனா இந்த திட்டம் அரசு எதிர்பார்த்த அளவுல மக்களிடையே சென்று சேரலை என்பதையே கள்ளக்குறிச்சி சம்பவம் எடுத்துரைப்பதாக அமைஞ்சிருக்கு.